அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது மிதுன ராசி. மிதுன ராசிக்காரர்களுடைய ராசி அதிபதி புதன் பகவான். புதன் பகவான் என்பதனாலே நம்மளுடைய மிதுன ராசிக்காரங்க அதீத புத்திசாலிகளாக தான் பெரும்பாலும் இருப்பாங்க. அதே மாதிரி இவங்களுடைய ராசி சின்னம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த இரட்டையர் சின்னம். இவங்க பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு வேலையை செய்யக்கூடியங்களா அல்லது எந்த ஒரு சிந்தனை செய்கிறதா இருந்தாலும் டபுளாக சிந்திக்கக்கூடியங்களா பெரும்பாலும் நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்கள் இருப்பாங்க. இந்த மிதுன ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்கள் யாருன்னு பார்த்தா மிருகசீரிடம் மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கும், திருவாதிரை ஒன்று ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கும், புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவர்களுக்கும் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமையப்போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமையப்போகுது, நம்மளுடைய மிதுன ராசிக்காரர்களுடைய இயல்பான குணங்கள் சுபாவம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். அதே மாதிரி இந்த வாரத்தில் உங்களுடைய நிதி நிலைமை எவ்வாறு இருக்குது, எல்லாருமே எதிர்பார்க்கறது என்னன்னா இந்த வாரத்துலையாவது நம்மளுடைய நிதி நிலைமை ஓரளவுக்கு நல்லா இருக்குமா, அதே மாதிரி நம்ம இந்த வாரத்துலையாவது நம்மளுடைய தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபத்தை எதிர்பார்க்கலாமா, நம்மளுடைய குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனையெல்லாம் ஒரு நல்ல தீர்வுக்கு வருமா அப்படின்னு காத்துட்ருக்க எங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுன ராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மிதுன ராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களும் இந்த வாரத்தில் என்னென்ன பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். சரி, நம்மளுடைய மிதுன ராசிக்காரர்களுக்கு இயல்பான குணம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. நம்மளுடைய மிதுன ராசிக்காரங்க பெரும்பாலும் பார்த்திங்கன்னா ஒரு உயரமான தோற்றம் இருக்கும். கொஞ்சம் சதைப்பிடிப்பு இல்லாதவர்கள் போல் இருப்பாங்க. இவங்களோட முகம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நீள்வட்ட முகமாக இருக்கும். அதே மாதிரி நேரான சற்று உயர்ந்த மூக்குடனும் இவங்க இருப்பாங்க. இரக்க குணம் இவங்க கிட்ட நிறைய இருக்கும். பற்கள்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வரிசையாக இருக்கும். அதே மாதிரி விரிந்த மார்பும் மார்பில் ரோமம் அதிகமாகவும் இருக்கும் இருக்கிறவங்களாகவும் இருப்பாங்க. அதே மாதிரி இந்த மிதுன ராசிக்காரங்கள் வயதானதுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் தொப்பை போட்டவர்களாக பெரும்பாலும் இருப்பாங்க. இந்த மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு கண்கள் பார்த்தீங்கன்னா மீன் போன்ற கண்கள் இவங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி நம்மளுடைய மிதுன ராசிக்காரங்க எப்போதுமே எதையாவது சிந்தித்து கொண்டே இருப்பாங்க. ஏதோ ஒரு சிந்தனை அவங்க ஆழ் மனதுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும். எந்நேரம் என்ன எப்படி செய்யலாம், எதை எப்படி செய்தால் கரெக்டாக அமையும் அப்படிங்கிற மாதிரி ஆழ்ந்த சிந்தனையில் அதிகம் இருக்கக்கூடியங்களா நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்கள் பெரும்பாலும் இருப்பாங்க. சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல தன்னுடைய குணத்தை மாற்றிக்கொள்ளக்கூடியங்களாகவும் நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்கக்கிட்ட நெளி நெருங்கி பழகிறவங்களால மட்டும்தான் இவர்களை பற்றி ஓரளவுக்கு புரிந்துக்க முடியும். அதே சமயத்தில் எளிதில் மறக்கக்கூடியவங்களாகவும் நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்கள் பெரும்பாலும் இருப்பாங்க.
யாருக்கும் அடிபணியக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனையை துல்லியமாக செயல்பட்டு அந்த பிரச்சனைக்கு ஒரு நீதி வழங்கக்கூடியவங்களா நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்கள் பெரும்பாலும் இருப்பாங்க. குறிப்பாக மிதுன ராசியில் பிறந்தவங்க பம்பரம் போல் சுழன்று வேலை செய்யக்கூடிய ஒரு வேலையில தான் பெரும்பாலும் இருப்பாங்க. எப்போதுமே சோம்பேறித்தனமாக இருக்க விரும்பவே மாட்டாங்க. இன்னும் சில டைமில் மட்டும் உங்களுக்கு கொஞ்சம் சோம்பேறித்தனம் இருக்கும். ஏன்னா சனி வக்கரக பேச்சு, சனி பெயர்ச்சி இந்த மாதிரி ஏதாவது நடந்ததுன்னா மட்டும் கொஞ்சம் சோம்பலாக இருக்கிறவங்கள நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்கள் இருப்பாங்க. சரி, அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் நம்மளுடைய மிதுன ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான கிரக நிலை அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. நம்ம மிதுன ராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் கிரக நிலை தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சூரியன், புதன் வந்து இந்த வாரத்தில் வக்கரகம் அடைந்திருக்கிறார். தைரிய வீரிய ஸ்தானத்தில் சுக்கிரன், சுகஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கிறாரு. பாக்கியஸ்தானத்தில் சனி பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். தொழில் ஸ்தானத்தில் ராகு இருக்கிறாரு. அயனசைன போகஸ்தானத்தில் குரு செவ்வாய் இருக்குது. இந்த கிரக நிலைகள் இவ்வாறு அமைந்திருக்கு நம்மளுடைய மிதுன ராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் இருக்குது. இதனால் என்னென்ன நற்பலன்கள்லாம் நம்மளுடைய மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடைக்கி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. உங்களுடைய ராசிநாதன் புதன் தன வாக்கு ஸ்தானத்தில் சுய சாரத்தில் சஞ்சரிக்கிறார். மேலும் இந்த காலகட்டத்தில் வக்கரக நிவர்த்தியும் அடைய இருக்கிறார். அதனால் வைராக்கிய குணம் கொண்டவர்களாக நீங்கள் இந்த வாரத்தில் காணப்படுவீங்க. இந்த வாரம் எதுலேயுமே கொஞ்சம் கவனமாக ஈடுபடுறது ரொம்பவும் நல்லது நண்பர்களே. மிதுன ராசி அன்பர்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. பேச்சில் இனிமையாக பேசுங்க. கடுமையான வார்த்தைகளையோ அல்லது கசப்பான வார்த்தைகளோ இந்த டைமு பயன்படுத்த வேண்டாம். இனிமையான வார்த்தைகளை நீங்கள் பேசுனீங்க அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் எடுத்து வைக்கும் காரியங்கள் உங்களுக்கு சாதகமாக முடியறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்தவர்களுடைய பிரச்சனையை கொஞ்சம் தலையிடுவதை தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது மிதுன ராசி அன்பர்களே. இந்த வாரத்தை பொறுத்த வரையிலும் நீங்கள் உங்களுடைய வேலை இருக்குது, அதை மட்டும் செய்தால் போதும். அடுத்தவர்களுடைய பிரச்சனையில் நான் பார்த்துக்கிறேன், நான் செய்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி பொறுப்பெடுத்துக்க வேண்டாம். தொழில் வியாபாரத்தில் மந்த நிலை காணப்பட்டாலும் வருமானம் ஓரளவுக்கு சிறப்பாகவே இருக்கும். அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு எந்த வேலையும் முழு கவனத்துடன் ஈடுபடுறது ரொம்பவும் நல்லது. குடும்பத்தில் இருக்கிறவங்கள கொஞ்சம் அனுசரித்து செல்லுங்க. சின்ன சின்ன வாக்குவாதங்கள்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் அனுசரித்து செல்வது ரொம்பவும் நல்லது. கணவன் மனைவி இடையே இருந்த இடைவெளியில் பிரச்சனை அந்த எல்லாமே நல்ல ஒரு தீர்வுக்கு வருங்க. பிள்ளைகளோட எதிர்காலத்துக்காக கொஞ்சம் பணம் சேமிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பிள்ளைகளோட எதிர்காலத்தை நினைத்து இப்போ கொஞ்சம் சிந்திக்க ஆரம்பிப்பீங்க. பெண்களுக்கு எந்த ஒரு காரியத்திலையுமே ஈடுபடுறதுக்கு முன்னாடி திட்டமிட்டு செயல்படுங்க. திட்டமிட்டு செயல்பட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. கலைத்துறையினருக்கு பண வரத்தில் கொஞ்சம் தாமதம் ஏற்படும். கவனமாக இருங்க. இந்த டைமு அவசரப்பட்டு வார்த்தைகளை விட வேண்டாம். ஒரு சிலருக்கெல்லாம் புதிய ஆர்டர்கள்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை கொஞ்சம் அலசி ஆராய்வது ரொம்பவும் நல்லது. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு எந்த வேலையும் முழு கவனத்துடன் ஈடுபட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும்.
மாணவர்கள் கல்வியில் இருக்கும் மந்த நிலையெல்லாம் மாறி இந்த டைமு கொஞ்சம் கூடுதலாக நீங்கள் பாடங்களை கவனம் செலுத்துவீங்க. அதனாலேயே நல்ல ஒரு மதிப்பெண் நீங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. மிதுன ராசியில் மிருகசீரிடம் மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். தேவையான அளவு பொருட்களை வாங்குவதில் கொஞ்சம் ஆர்வம் காட்டுவீங்க. குடும்பத்தில் இருக்கிறவங்க கிட்ட சின்ன சின்ன விஷயங்களில் ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனை வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்கிடையே கூட கொஞ்சம் நிதான போக்கை கடைபிடிக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த டைமு சின்ன பிரச்சனை கூட பெரிதாகிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. இந்த டைமு கணவன் மனைவி கூட பேசக்கொள்ள கூட கொஞ்சம் வ கடினமான வார்த்தைகளை பயன்படுத்தாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. பிள்ளைகளோட எதிர்காலத்தை பற்றி கொஞ்சம் சிந்திக்க ஆரம்பிப்பீங்க. அதனால் நல்ல ஒரு திட்டம் போட்டுக்கிட்டு இருப்பீங்க. அந்த திட்டத்தின் மூலிமா நிறைய நன்மைகள் கிடைக்க போகுது. உங்களுடைய மூத்த சகோதரர் அல்லது சகோதரியோட உடல் நலத்தில் திடீர்னு சின்ன சின்ன பாதிப்புகள், உடலில் ஏதோ ஒரு தொய்வு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய மூத்த சகோதரர் அல்லது சகோதரிகள் இருந்தாங்க அப்படிங்களா அவங்க உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவும் நல்லது. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் ஏழு நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மனக்குழப்பெல்லாம் ஏற்பட்டிருக்கும் இது நாள் வரைக்கும் அந்த குழப்பம் எல்லாமே படிப்படியாக குறைவதற்கான வாய்ப்பு இருக்குது. திட்டமிட்டு செயல்படுவது ரொம்பவும் நல்லது. இந்த டைமு நீங்கள் கொஞ்சம் திட்டமிட்டு செயல்படுங்க. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. மாணவர்களை பொறுத்தவரையிலும் கூடுதலாக கொஞ்சம் பொறுப்புகள் இந்த வாரம் இருக்கும். கல்வியில் கொஞ்சம் நாட்டம் அதிகரிக்கும். அதனாலே என்னமோ இந்த வாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். மற்ற மாணவர்கள் மத்தியில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் பல மடங்கு அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி மற்றவர்கள்லாம் எதுலேயுமே கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. இந்த வாரம் ஒரு சின்ன பிரச்சனை கூட பெரிதாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்கிறது ரொம்பவும் நல்லது. ஒரு சில காரியங்கள்லாம் திட்டமிட்டு செயல்படணும் அப்படிங்கிறதுக்காக சின்ன சின்ன திட்டங்கள்லாம் போட்டு வைத்திருப்பீங்க. அதெல்லாம் கொஞ்சம் தாமதமாக ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வாரம் குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகளும் ஒரு முறைக்கு இருமுறை எதையுமே ஆராய்ந்து பார்த்து செயல்படுவது ரொம்பவும் நல்லது. பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்கும். ஆனால் வீண் செலவுகள் கொஞ்சம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சொத்துக்கள் வாங்குவது, விற்பது ஆகியவற்றெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. யாராவது உங்களை சின்ன சின்ன பிரச்சனையில மாட்டி விட்டுருவாங்க. பத்திரங்கள்லாம் கையெழுத்து போடும்போது கவனமாக படித்து பார்த்துட்டு கையெழுத்து போடுவது ரொம்பவும் நல்லது. பயணங்களும் போதும் வாகனங்களில் செல்லும் போதும் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. சனி வக்கரகம் அடைந்திருக்கிறார் என்றாலும் ஒரு சில விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. நிதி சம்பந்தமான தொழிலில் இருக்கிறவங்க, இரும்பு சம்பந்தமான தொழிலில் இருக்கிறவங்களாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு விஷ்ணு சகஸ்கர நாமம் படிங்க. பெருமாளுக்கு துளசி மாலை அணிவித்து வழிபட்டுக்கிட்டு வாங்க. சனிக்கிழமை தோறும் விஷ்ணு ஆலயங்களுக்கு சென்று விஷ்ணு பகவானை தரிசிச்சுட்டு வர்றதன் மூலிமா உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக தீரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமை அப்படின்னு பார்த்தா புதன்கிழமையும் வியாழக்கிழமையும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமைகளாக அமைந்திருக்கு. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுன ராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மிதுன ராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. Thank you friends.